Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை வரும் ருண விமோச்சன பிரதோஷத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் கடனையும் கொடிய நோயையும் தீர்த்து வைக்கும் இந்த செவ்வாய் பிரதோஷம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்திற்கு பார்த்தீங்கன்னா ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு ஒரு பெயர் வந்து இருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ருணம் அப்படின்னா கடன். அந்த கடன் நோய் நொடி, தீராத நோய் நொடிகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அந்த பிரதோஷம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் நந்தி தேவிற்கும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து தரிசனம் செய்தால் தீராத கடனும் தீராத கொடிய நோயும் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த அற்புத செவ்வாய் பிரதோஷத்திற்கு நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடியலை அப்படின்னா கவலை வேண்டாம். வீட்டிலேயே எளிமையாக நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரித்தாலே போதும், உங்களுக்கு அந்த தீராத கடனும் கொடிய நோயும் தீரும். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த ருண விமோச்சன பிரதோஷம் வந்து வருகின்றது. ருணம் என்றால் கடன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வாழ்க்கையில் அதிக அளவு கடன் சுமையில் மீள முடியாத நிலையில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் வருமானத்திற்கு மீறிய கடன் சுமை வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமையில் வர்ற பிரதோஷத்தை தவற விடாதீங்க. நீங்கள் வந்து இந்த பிரதோஷத்தில் கலந்து கொண்டு இறைவனை வந்து நீங்கள் வணங்கினாலே போதும், நிச்சயமாக அந்த கடன் சுமையிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றி கரை சேர்த்து விடுவார் நம்ம சிவபெருமான். அதே போல்தான் அந்த நோய் நொடி, தீராத நோய் நொடி, நோய் பயத்தில் வந்து இருப்பவர்களும் இந்த ருண விமோச்சன பிரதோஷத்தில் கலந்து கொண்டு நீங்கள் வந்து வழிபட்டாலே போதும். கோவிலுக்கு செல்ல முடிந்தால் நீங்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா இந்த பிரதோஷம் நம்ம மனிதருக்கு வரக்கூடிய ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த செவ்வாயால் வரக்கூடிய கெடு பலன்களும் உங்களுக்கு வந்து நீங்கும். செவ்வாய் பகவானால் வரக்கூடிய அந்த கெடுதலும் உங்களுக்கு வந்து நீங்கும். பித்ரு தோஷம் விலகும், முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். நம்ம சொன்ன மாதிரி அந்த கடன் பிரச்சனையும் தீரும். அந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்திற்கு இவ்வளவு ஒரு சக்திகள் வந்து இருக்கின்றது. இவ்வளவு பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தன்று முடிந்த அளவுக்கு கோவிலுக்கு போக முயற்சி பண்ணுங்க. பத்து ரூபாய்க்கு வில்வத்தை வாங்கி நந்தி தேவருக்கும் ஈஸ்வரனுக்கும் நீங்கள் வந்து சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் பால் உங்களுடைய இஷ்டம், அதற்கு மேலே நீங்கள் வாங்கி கொடுப்பது அர்ச்சனைக்கு. இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்கள் கோவில்லையே அமர்ந்து உச்சரிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நம்ம சொன்ன அனைத்து பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியாது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் கிடையாது அப்படின்னா வீட்டிலையே நீங்கள் அந்த மாலை பிரதோஷ வேலை வந்து நான்கு மணியிலிருந்து ஆறு முப்பது வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் காலையிலே எழுந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. உங்களால் முடிந்தால் நீங்கள் வந்து பட் பட்னியாக இருக்கலாம், அல்லது பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம், அது உங்களுடைய இஷ்டம். அந்த நான்கு டு ஆறரைக்குள்ளே நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், இப்படி சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ. ஈசனின் நாமத்தை சொல்வதில் நமக்கு எந்த சிரமமுமே கிடையாது. அதனால் நீங்கள் இதை தாராளமாக சொல்லலாம். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. பிரதோஷ நாளில், அதுவும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் இதை வந்து நீங்கள் காலையிலேருந்து கூட நீங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் அந்த பிரதோஷ வேலையிலையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பூஜை அறையில் ஈஸ்வரனை நினைத்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை வந்து உச்சரிங்க. ஒரு அஞ்சு நிமிடம் ப பத்து நிமிடம் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து உச்சரிங்க. நிச்சயமாக எப்பேற்பட்ட எத்தனை லட்சம் கோடி கடனாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து தீர்ந்துவிடும். அதே போல் அந்த மரண பயம், மன பயம் நீங்கி மன தெளிவை வந்து கொடுப்பார் ஈசப்பெருமான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வறுமை அனைத்தும் நீங்கி சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ருண விமோச்சன பிரதோஷத்தில் நீங்கள் கண்டிப்பாக தவறாமல் சிவன் ஆலயத்திற்கு சென்று கலந்து கொள்ளுங்கள். முடியாதவர்கள் நம்ம சொன்ன மாதிரியே வீட்டிலேயே எளிமையாக அந்த சிவநாமத்தை உச்சரித்து உங்களது வேண்டுதல்களை வையுங்கள். எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கும் அற்புத சக்தி வாய்ந்த கடவுள்தான் நமது சிவபெருமான். அதனால் இந்த அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தை தவற விடாதீங்க. சிவனாரையும் நந்தி தேவரையும் வணங்குவது உங்கள் வாழ்வில் வளம் சேர்க்கும். உங்கள் கஷ்டத்தையும் துன்பத்தையும் கண்டிப்பாக உங்களிடம் இருந்து விரட்டி அடித்துவிடும். அதே போல் மனிதனுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள், நிம்மதி இல்லாமல் இருக்க செய்யும் இரண்டு முக்கிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை. ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதனால் இந்த இரண்டு விஷயங்களும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. இரண்டு பிரச்சனைகளையும் நம்மை விட்டு நீங்க செய்கின்ற அற்புதமான இந்த பிரதோஷத்தை தவற விடாதீர்கள். ஓம் நம சிவாய, ஓம் சிவ சிவ ஓம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.